48 நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் சேர்த்துட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அது உண்மையா பொய்யா அதை பார்க்கறதுக்காக தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி வந்து நாள் 40, 39 நாட்கள் முடிஞ்சாச்சு. இன்றைக்கி வந்து 40வது நாள். நான் எப்போவுமே எடுத்திருக்க மாதிரி சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். அதுக்கு கூட சீரகம், மஞ்சள் தூள், சின்ன வெங்காயம், உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை தான் எடுத்திருக்கேன். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து பிள்ளைகளுக்கு பால் கொடுப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க பாலை வந்து மேம்படுத்துமாம். தாய் பாலை மேம்படுத்தக்கூடிய பண்பு வந்து இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரைக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம அதிக அளவில் உணவில் எடுத்துட்டோம்னா நமக்கு வயிற்று வலி வரும், வாய்வு தொல்லையும் ஏற்படும். அதனால பொன்னாங்கண்ணி கீரையை அளவோடு தான் எடுத்துக்கிடணும். அளவுக்கு அதிகமாகும் போது தான் இது வந்து தொல்லைகளை ஏற்படுத்தும். ஆனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து மருத்துவருடைய ஆலோசனை பேரில் தான் இந்த பொன்னாங்கண்ணி எவ்வளோ உணவில் எடுத்துக்கலாம்னு கேட்டு தான் உணவில் எடுத்துக்க வேண்டும். சரிங்களா? இன்றைக்கி 40 நாள் ஸ்கின்னை பார்த்துடலாமா? 40வது நாள் ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. நேற்றுக்கும் இன்றைக்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுதா உங்களுக்கு? பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா? ஸ்கின் டோனில் உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? 40வது நாள் இப்படி தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. வெயிலெல்லாம் வெளியிலெல்லாம் போகாமல் உள்ளே இருந்துட்டு இருந்தால் நல்ல மாற்றம் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லாட்ட கேட்டால் கண்டிப்பாக ஒரு சின்ன சேஞ்ச் இருக்க தான் செய்யுது ஸ்கின் டோனில். அதனால் எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் 48 நாட்கள் வரை டெய்லியுமே போடுறேன். உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்னா நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு டேக்கும் இன்றைக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன இருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல மாற்றம் இருக்க தான் செய்யுது. நீங்களும் சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் எடுத்துக்கோங்க. இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Anyway, bye.